அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம செடிலாம் வந்துட்டு வேர் வந்து ஜாஸ்தியானதுனால அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே வாங்க, கிட்ட வாங்க, இங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஜாடியில் வந்துட்டு இருக்கும் இல்லையா, வேர் வந்து அதிகமாகிடுச்சுன்னா ஜாடி விட்டு மேலே கிளம்பி வரும். அப்போ தண்ணி ஊற்றும் போதோ நம்ம தண்ணி வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இந்த செடி வந்து இன்டீரியர் டிசைனு அவுட்டரில் வைப்பாங்க, உள்ளே வந்து காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக நிறைய ஆஃபீஸ்லாம் வைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து அந்த நல்ல காற்று கிடைக்கணும், ஆக்சிஜன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி செடிகள் நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். ஒரு யோகா பயிற்சியாளராக இருக்கிறதுனால, யோகத்தின் மீது ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது மேலாம் ஒரு பற்று வரும். நான் சின்ன வயசுலேருந்தே செடி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய எண்ணற்ற செடிகள் வளர்க்குறேன். இடம் இல்லை அப்படின்னாலும் அதுக்கேற்றா போல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மேக் பண்ணிடுவோம். ஸோ வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த செடிகளை பார்த்தோம்னா மனம் வந்து இன்னும் மகிழ்ச்சி பெறக்கூடிய சூழலில் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஒர்க்கெலாம் செய்து முடிச்சிருவேன். இங்கே பாருங்கள், இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த வேர் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஜாடியிலேருந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு வேர் தான். இதே நம்ம பூமியில் நட்டோம்னா மரம் ஆகிடும். மரமாகி காயே காய்க்கும். பார்க்கறது ஈச்சம் காய் போல் இருக்கும். அதை வந்து இப்போ ஜாடியில் எடுத்து 100 ரூபா 150 ரூபான்னு விற்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம இது வந்து வீட்டில் நம்ம வச்சுருக்கிறது வந்து வேர்லாம் கட் பண்ணிவிட்டு ஆல்ட்ரு பண்ணுறோம். இங்க பாருங்க. இது ஒரு விதமான ஒரு கார்டனிங் வேலை. இந்த கார்டனிங் வந்து இப்போ பசங்களுக்கெல்லாம் சொல்லித் தர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என் பையன் தான் இப்போ வீடியோ எடுக்கிறான். செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். அவன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு விஷயத்தை கற்றுக்குவான் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். நீங்கள் உங்கள் பசங்கக்கிட்ட நல்ல நல்ல ஆக்டிவிட்டிஸ் செய்தீங்க அப்படின்னாக்கா அதை பார்க்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த குழந்தை வந்து நல்ல குழந்தையா வளரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இதெல்லாம் செய்கிறோம். ஒரு பெற்றோர் எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற போல தான் தன்னுடைய குழந்தைங்களும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லது நம்ம கற்றுத்தர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். முடிஞ்சுங்களா? அடிக்கடி இது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த காஞ்சி போனது இருக்கும் பாருங்க, இந்த கரும்பு கொல்லிலாம் இருக்கிற மாதிரி இதெல்லாம் நீங்கள் எடுங்க. கரும்புல இருக்கிற மாதிரியே வரும். எடுத்தோம்னா இன்னும் அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதை அப்படியே எடுத்து இந்த ஜாடியில், இந்த ஜாடியோட விலை வந்து ஒரு 50 ரூபா ஜாடி. இது இப்போ என்ன விற்குதுன்னு தெரில. இதை அப்படியே எடுத்து இதுக்குள்ளே இறக்கிட வேண்டியதான்.
பாருங்க எவ்வளோ ஸ்பேஸ், எவ்வளோ இடம் கிடச்சிக்குது பாருங்கள் இதில். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் மண் போட்டுக்கணும் நாங்கள். ஸோ மண் வந்து நம்ம மாடி தோட்டம் போது மண் கிடைக்கிறது ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா? இந்த வேரையே என்ன பண்ணுங்க, இது மாதிரி தட்டிட்டு, இந்த வேரை தட்டிட்டு இதில் இருக்கக்கூடிய மணலை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம மாடி தோட்டம் போது மண் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இதில் இருக்கிற மண்ணையை எடுத்து இதில் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம நண்பர்கள், ஸ்டூடெண்ட் யாரும் பார்க்குறவங்க இந்த மாதிரி பயனுள்ளதாக பண்ணிங்க. இருக்கிற வேலையில் நம்ம இதையும் செஞ்சுட்டு தான் இருப்போம் எப்பயுமே. என்னுடைய வலை வேலையில் இதுவும் ஒரு முக்கியமான வேலை தான். ஏன்னா என்னதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஓடி ஓடி ஒர்க் பண்ணாலும் மன நிறைவுக்காக சில வேலைகள் செய்வோம் இல்லையா, அந்த வேலை தான் இது. இது வந்து ரொம்ப மனம் வந்து மகிழ்ச்சி தரும். செடி வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்குமே நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வேலையில் ஒரு முக்கியமான வேலை இது. பாருங்க, இதுலேயும் வச்சாச்சு. இந்த மாதிரி வேர்ல இருந்து மண்ணை தட்டி எடுத்துக்கலாம். மண் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. இங்கே வாப்பா, கிட்ட வந்து காட்டுமா. இங்கே பாருங்க, மண்ணை பாருங்க. இந்த மாதிரி மண்ணை எடுத்து இந்த மாதிரி போடலாம். என்னுடைய வீச்சு வேலையை பார்க்கக்கூடிய நண்பர்களும் இந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தாங்க. இந்த தென்னங்கன்னையும் நம்ம அது போல் தான் கட் பண்ணியாச்சு. தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் மண் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம போன்சாய்க்கு பயன்படுத்துறது, அதாவது போன்சாய் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஜப்பானீஸில் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ஒரு 4-5 ஆலமரங்கள் வச்சுருக்கேன். அதுவுமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வெள்ளையங்கிரியில் ஒன்று எட்டு வச்சேன். அதே மாதிரி இங்கே வீட்லேயும் ஒரு 3-4 வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பாண்டிச்சேரியில் நடந்த ஃப்ளவர் ஷோவில் ஒரு 2-3 செடி தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு செடி தான் இது. சின்ன செடி தான், பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து ஒரு 3 வருடங்களாக, 2லேருந்து 3 வருடங்கள் இருக்குது இந்த பட்டன் ரோஸு. நிறைய பூக்கள், எண்ணற்ற பூக்கள் வந்து பூத்துடுச்சு. என்னுடைய பெண்ணுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணு வந்து இதில் அழகாக விளையாடிட்டு இருப்பா, அது வந்து பூ பறிப்பாப்புல. இடம் இல்லை அப்படின்றத வந்து மனசில் வந்து கஷ்டம் இல்லாமல், ஸோ இருக்கிற இடத்துல நம்ம ஏதாவது ஒரு செட்டப் பண்ணி கொஞ்சம் மன நிறைவாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கூட எதாவது சர்வே பண்ணீங்க அப்படின்னா மனம் இன்னும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கலாம். வாழ்க யோகம், யோகம் அல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக.